Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே, பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
தாயென ஒரு செய்தி நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், இந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. இன்னைக்கு நம்ம காண இருக்கும் நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேசி மோகன். கிரேசி மோகன் ஐயா அவர்களுடைய காமெடியை நம்ம யாராலையும் மறக்க முடியாது. மதிப்புக்குரிய கிரேசி மோகன் ஐயா அவர்களுடைய நினைவு இன்று வரை நம்மளுடன் பயணிச்சுட்டு தான் இருக்கு. அவருடைய நினைவை மீண்டும் ஒரு முறை சோல் பாக்ஸ் இன்டர்வியூ மூலமா காணலாம் வாங்க. அவருடைய நினைவு என்றும் வாழட்டும், இன்றும் வாழட்டும், என்றும் வெல்லட்டும், இன்றும் வெல்லட்டும் சொல்லி அவங்களுடைய நினைவுக்குள்ள போகலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம். அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வுன்னு சொல்லி நிகழ்வுக்குள்ள போகலாம் வாங்க. ஹாய், வணக்கம் கிரேசி மோகன் ஐயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? வணக்கம் கிரேசி மோகன் ஐயா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? கிரேசி மோகன் ஐயா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். கிரேசி மோகன் ஐயா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆத்மா எந்த இடத்துல இருக்கு? எந்த இடத்துல பயணிக்குது? உங்களுடைய ஆத்மா அமைதியாக இருக்கா இல்லை ஆக்ரோஷமாக இருக்கா? உங்களுடைய ஆத்மா அமைதியாக இருக்கா, ஆக்ரோஷமாக இருக்கா? உங்களுடைய இறப்பு எப்படி நடந்தது? உங்களுடைய இறப்பு உங்களுடைய இறப்புக்கான காரணத்தை உங்களால் உங்களால் சொல்ல முடியுமா?
நீங்கள் ஆத்ம உலகத்தில் எத்தனாவது நிலையில் இருக்கீங்க? நீங்கள் ஆத்ம உலகத்தில் எத்தனாவது நிலையில் இருக்கீங்க? உங்களோட ஆத்ம நிலையில் அமைதி இருக்கா? போராட்டம் இருக்கா? சத்தமாக இருக்கா? உங்களுடைய ஆத்ம நிலை எப்படி இருக்குது? உங்களுடைய ஆத்ம நிலை எப்படி இருக்குது? அந்த ஆத்ம உலகத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது? உங்களோட நிலை ஆத்ம உலகத்தில் ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய கழுகு எத்தனாவது நிலையில் இருக்கும்? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய கழுகு எத்தனாவது நிலையில் இருக்கும்? கழுகு இருக்கக்கூடிய நிலை என்ன? இச்சாதாரி நாகம் இருக்கக்கூடிய நிலை என்ன? ஆத்ம உலகத்தில் இச்சாதாரி நாகம் இருக்கக்கூடிய நிலைகள் என்ன? ஆத்ம உலகத்தில் யுக்தனுக்கு செய்யக்கூடிய பூஜையில் பயன்படுத்தும் மலர் பூமியில் வந்து விழுகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மனிதர்கள் வாழும் பகுதியில் வந்து விழும் அப்படின்னு சொல்லப்படுது. அது எங்கே விழுகும், எப்படி விழுகும்? அந்த பூவிற்கு சக்திகள் உண்டா? அந்த பூ எங்கே விழுகும், எப்படி விழுகும்? அந்த பூவிற்கு சக்திகள் உண்டா?
இந்த பூமியில் நீங்கள் யாரை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க? இந்த பூமியில் நீங்கள் யாரை ரொம்ப யாரை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க? இந்த பூமியில் நீங்கள் யாரை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க? ஆத்ம உலகத்தில் பாவம் ஆத்ம உலகத்தில் பாவ மன்னிப்பு உண்டா? ஆத்ம உலகத்தில் பாவ மன்னிப்பு உண்டா? ஆத்ம உலகத்தில் பாவ மன்னிப்பு உண்டா? நாம் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்க முடியுமா? அதிலிருந்து தப்பிக்க முடியுமா? அது எப்படி மன்னிப்பு கேட்கணும்? இல்லை பூமியில் வாழும்போதே அதுக்கு சில விதிமுறைகள் இருக்கா? உங்களுக்கு எப்போ மறுபிறப்பு? உங்களுடைய மறுபிறப்பு ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு எப்போ மறுபிறப்பு அந்த ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? ஆத்மாக்களுடைய மறுபிறப்பு ரகசியத்தை ஆத்மாக்கள் அறிய ஆத்மாக்கள் அறிய முடியுமா?
உங்களுடன் பயணிக்கும் அந்த ஆத்மா யார்? உங்களுக்கு உறுதுணையாக உங்களுடன் பயணிக்கும் அந்த ஆத்மா யார்? உங்களுடன் உங்களுக்கு உறுதுணையாக பயணிக்கும் அந்த ஆத்மா யார்? மீண்டும் பிறப்பெடுத்தால் என்னவாக பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க? இந்த பூமிக்கு மீண்டும் வரும்பொழுது என்னவாக வரணும்? மனிதராக வரணும்னு ஆசைப்படுறீங்களா? என்னவாக பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க? என்னவாக பிறக்கணும் இந்த பூமியில் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க? Thank you ஐயா. மதிப்புக்குரிய கிரேசி மோகன் ஐயா அவர்களிடமிருந்து விடைபெறலாம். மீண்டும் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம் மக்களே. பாய், வணக்கம்.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே, பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.